இன்றைய தினம் வடக்கு கிழக்கு மக்களிடையே, அதாவது தமிழர் தாயகம் முழுதும் மாவீரர் நினைவேந்தலுக்காக மக்கள் தயாராக்கி நினைவேந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இலங்கையில் பெரும்பாலும் தென்பகுதிகளில் பாரிய இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்குது. இந்த இயற்கை அனர்த்தங்கள் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்தது மட்டுமில்லாமல் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு இதால் நிறைய மக்கள் பலியாகியிருக்காங்க. இதை தாண்டி வாகனங்கள் போக்குவரத்துக்கு மிகவுமே தடையாக இந்த வெள்ளப்பெருக்கு காணப்படுது. இந்த நேரத்தில் தமிழர் தாயகம் மாத்திரமில்லாமல் புலம்பெயர்ந்த நாடுகள்லையும் இன்றைய தினம் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு வருகின்ற நிலையில் இப்படியான பலி எண்ணிக்கையும் இலங்கையில் இயற்கை அனர்த்தங்கள் ஊடாக ஏற்பட்டு கொண்டு இருக்குது. இது ஒரு கவலையான விடயமாக தான் காணப்படுது. அந்த வகையில் இலங்கைன்ற தென்கிழக்குல பனாமாக்கு அருகில் இருக்கிற கடற்பகுதியிலே உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 6 மணித்தியாலத்தில் புயலா வலுப்பெறும் என்று கூறப்பட்டிருக்குது. அந்த வகையில் கல்முனை மாநகர பொவேரியன் கிராமத்தில் சாய்ந்தமருது ஜொம்மா பெரிய பள்ளிவாசலோட பின் வீதியில் பாதையை விட்டு விலக்கி சொகுசு காரொன்று நீர்ல கவிழ்ந்திருக்குது. இந்த நீர்ல பாய்ந்த கார்ல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் இருந்த நிலையில மீட்கப்பட்டிருக்கணும். இந்த நிலையில காரில் இருந்து மீட்கப்பட்டவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில மூவருமே உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கதா இருக்கு. சாய்ந்தமருது மாளிகைக்காடு பிரதேச ஜனாசா அமைப்புகள், கல்முனை சுழியோடிகள், மீட்பு படையினர், காவல்துறையினர், கடற்படையினர், பிரதேச செயலக அதிகாரிகள், கல்முனை மாநகர சபை ஊழியர்கள், பொதுநல அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் என்று பலருமே இந்த மீட்பு பணியில ஈடுபட்டிருக்கணும். இருந்தாலும் இது ஒரு சோகமான விஷயமா தான் இன்றைக்கு காணப்படுகிறது. இதை தாண்டி நாட்டில் நிலவர மோசமான வானிலை காரணமா 39 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவிச்சிருக்கு. மேலும் 14 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதேவேளை 79 பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த 1158 குடும்பங்களை சேர்ந்த 4008 பேர் மோசமான வானிலை காரணமா பேரிடரால பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுது. மடுல் சீமை பட்டாவத தோட்டத்தை சேர்ந்த வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்தமையால ஒரே குடும்பத்தை சேர்ந்த கர்ப்பிணி தாய் உட்பட 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. இவர்கள 3 வயது சிறுவன் மற்றும் தாய் சகோதரிகள் அடங்குவதாக மடுல் சீமை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கண்டி கங்கொடவில் ஏற்பட்ட மண் சரிவில் 3 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறைந்தது 17 உடலங்கள் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது.
இப்படி வெள்ள அனர்த்தங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு மத்தியில் அதிக மழையோடு ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுக்கு உள்ளிட்ட திடீர் அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களுக்கு தலா 1 மில்லியன் ரூபாய் வழங்குமாறு ஜனாதிபதி நிதியத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை வழங்கியிருக்கின்றார். குறித்த விடயம் ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இறந்தவர்களின் உறவினர்களுக்கு இந்த நிதியை உடனடியாக வழங்க ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. அந்த வகையில் இம்மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு மத்தியில் போக்குவரத்து தடைகளும் அதிகம் ஏற்பட்டுள்ளது. கிழக்கு பாதையில் இன்று இயக்க திட்டமிடப்பட்டிருந்த 6 நீண்ட தூர நகரங்களுக்கு இடையேயான மற்றும் இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவைகளை ரத்து செய்ய தொடருந்து துறை முடிவு செய்துள்ளது. தற்போதைய பாதகமான வானிலை காரணமாக கிழக்கு பாதையில் உள்ள ஆறுகள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தொடருந்து பாதை நீரில் மூழ்கியதால இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குது. இத்தோடு மட்டுமல்லாமல் நாட்டில் பெய்து வரும் அடைமழை காரணமாக கும்புக்கன் ஓயா பெருக்கெடுத்து ஓடியதால் வெள்ளவாய கொழும்பு பிரதான வீதியின் கும்புக்கன் பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. எனினும் பேருந்தில் இருந்த பயணிகளை விரைவாக மீட்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அத்தோடு பேருந்தும் தண்ணீரில் இருந்து வெளியே கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் தற்பொழுது இவ்வனர்த்த நிலைமைகளுக்கு மத்தியில் 2025க்கான காப்போத உயர்தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் மாணவர்களின் நலன் கருதியும் அனர்த்தத்தின் அகோரம் கருதியும் இன்று, நாளை, நாளை மறுதினம், அதாவது 27, 28, 29 திகதிகளில் நடைபெற இருந்த பரீட்சை மாற்று தினங்களான டிசம்பர் 7, 8, 9 திகதிகளில் நடைபெற தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தற்பொழுது கூறியுள்ளது. இந்த தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கிற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 3 மணித்தியாலத்தில் புயலா வலுப்பெறும் என்று சொல்லி இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்கு. அந்த வகையில் இந்த புயலுக்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டிட்வா என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கு. நாட்டை பாதிக்கிற மோசமான வானிலை அமைப்பு காரணமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றியுள்ள கடல் பகுதிகளையும் உள்ளடக்கிய உயர் எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்குது. ஸோ அடுத்த சில நாட்களுக்கு பலத்த மழை மற்றும் பலத்த காற்று தொடரும் என்றும் திணைக்களம் எச்சரித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இடைவிடாத மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யும் என்றும், சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்கள், பதுளை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும். மற்ற பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும். ஆகவே மக்களை அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் வீடுகளில் இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.